வணக்கம். இந்த வீடியோவில் புது விதமான நாலு வகையான பண சேமிப்பு முறைகள் வந்து நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம பணத்தை வந்து சேமித்து வச்சோம் அப்படின்னா வருஷம் முழுவதும் வந்து எந்த கவலையும் இல்லாமல் நம்ம நிம்மதியாக வாழலாம். பணத்தை சேமிக்கிறது வந்து நம்மளோட நிகழ்காலத்துலேயும் சரி, நம்மளோட எதிர்காலத்துலேயும் சரி, நம்ம வந்து யார் தயவையும் நம்பாமல் நம்மளோட சொந்த காலில் யார்கிட்டையும் போய் கடன் வாங்காமல் எந்த ஒரு செலவையும் நம்மளோட சொந்த காசை வச்சு நம்மளால் பண்ண முடியும். அதுக்கு நம்மளோட பண சேமிப்பு இருந்தால் மட்டும்தான் அது வந்து முடியும். அதுவுமே வந்து நம்ம வயசான காலத்தில் வந்து நான் பணம் சேமிக்க போகிறேன் அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு அப்போ வந்து வேலையும் இருக்காது, வருமானமும் இருக்காது. அப்போது நம்மளுக்கு யங் ஏஜாக இருக்கும்போதே நம்மளால் உழைக்கக்கூடிய நம்ம உடம்புல வந்து சக்தி இருக்கும்போதே நம்ம முடிஞ்ச வரைக்கும் உழைச்சி நம்மளோட லைஃப் ஸ்டைலை வந்து ஒரு நார்மலாக வச்சு ஓவராக செலவு பண்ணாமல் நம்ம வந்து அந்த பணத்தை சேமிச்சாதான் வந்து நம்ம வந்து நிம்மதியாக இருக்க முடியும். நம்ம சேனலில் பர்சனல் ஃபைனான்ஸ் ரிலேட்டடாக நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இப்போது இந்த புது விதமான நாலு சேவிங்ஸ் என்னென்னலாம் அப்படின்னு பார்க்கலாம். முதல் சேவிங்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம இந்த வருஷத்தில் வருகிற பண்டிகைகள், அப்புறமா வந்து பர்த்டேஸ், அப்புறம் நம்ம வெட்டிங் அனிவர்சரி, இந்த மாதிரி விஷயங்களுக்கெலாம் நம்ம வந்து வழக்கத்தில் நம்ம சேமித்து வைக்கவே மாட்டோம். நம்ம எப்போவுமே வந்து அத்தியாவசிய தேவைகள் அந்த மாதிரி தான் நம்ம வந்து பணத்தை சேமிச்சுட்டே இருப்போம். அப்போ இந்த மாதிரி பண்டிகைகள் வரும்போது நமக்கு ஒரு பெரிய காசு தேவைப்படும் போது நம்மக்கிட்ட இருக்காது. அப்போ நிறைய நேரம் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைக்கு நம்ம போயிடுவோம். அப்போது இதை தவிர்க்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம டெய்லி ஒரு சிறிய தொகையை வந்து நம்ம சேர்த்துட்டே வரலாம். வருஷம் முழுவதும் அந்த மாதிரி சேர்த்துட்டே வந்தோம்னா அதுலேயே நம்ம கண்ணுக்கு தெரியாமலே ஒரு தொகை வந்து சேர்ந்துக்கிட்டே வரும். இப்போ ஒரு நாளைக்கு ஒரு இருபத்தைந்து ரூபாய் மட்டும் நம்ம எடுத்து வச்சா போதும். இதை வந்து நம்ம டெய்லி பண்ணிகிட்டே இருக்கிறோம் அப்படின்னா ஒரு வருஷத்தில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் இருக்குது. அப்போ மொத்தமாக நம்ம எவ்வளோ சேர்த்துருப்போம் அப்படின்னா ஒம்பதாயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சு ரூபா நம்ம சேர்த்துருப்போம். அப்போ இந்த வருஷம் ஃபுல்லாக சேர்க்குற காசை வந்து அடுத்த வருஷத்துக்கான பண்டிகைகள் டைமில் வந்து நம்மளுக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு அந்த மாதிரி வந்து நம்ம சேர்த்து வச்சுக்கலாம். அப்போ இந்த மாதிரி பண்ணும்போது அந்த பண்டிகை காலத்தில் ஒரு பெரிய தொகை வந்து நம்ம கையிலேருந்து போகிற அந்த கஷ்டம் வந்து நமக்கு தெரியாது. நம்ம கண்ணுக்கு தெரியாமலே இந்த காசு சேர்ந்துட்டே இருக்கும். ரெண்டாவது சேமிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம வீட்டில் வந்து நம்ம திங்ஸ் வந்து வாங்கிட்டே இருப்போம். ஆனால் அதே நேரத்தில் வந்து நம்ம வீட்டிலேருந்து பழைய பொருட்களை வந்து நம்ம வெளியில் போடவே மாட்டோம். நம்ம சேர்த்து வச்சுக்கிட்டே இருக்கோம். பிறகு வந்து யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேர்த்து வச்சுட்டே இருப்போம். அப்போ அது வந்து நம்ம வீட்டில் வந்து ரொம்ப இடைஞ்சலாகவே இருந்துகிட்டே இருக்கும். அப்போது அதுக்காக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, அப்பப்போ வந்து அதெல்லாம் செக் பண்ணி செக் பண்ணி டீக்ளட்டர் பண்ணலாம் தேவையில்லாத பொருட்களை. அப்போ ஒரு வகையில் பார்த்திங்கன்னா நம்ம குழந்தைங்களோட உடஞ்சி போன டாய்ஸ் இருக்கும், இல்லைன்னா அவங்க வளர்ந்துருப்பாங்க, அவங்க சின்ன வயசில் யூஸ் பண்ண டாய்ஸ் இருக்கும், அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து வெயிட்டுக்கு போடலாம். அப்புறம் இந்த பால் கவர்லாம் கனெக்ட் கலெக்ட் பண்ணி வெயிட்டுக்கு போடலாம். அப்புறம் பழைய இரும்பு ஜாமான், பழைய பிளாஸ்டிக், இந்த மாதிரிலாம் வெயிட்டுக்கு போட்டு காசு வாங்கலாம். இதையும் தாண்டி இன்னும் பெரிய பொருட்கள் வந்து நம்ம பழசாயிருக்கும், ஸ்டவ், அப்புறமா வேறு ஏதாவது வந்து சேர், டேபிள் இந்த மாதிரி பழைய ஐட்டம்ஸ்லாம் நம்ம பிறகு யூஸ் ஆகும் அப்படின்னு போட்டு வச்சுருப்போம். அப்போது இந்த மாதிரி நமக்கு உபயோகமற்ற பொருட்கள் எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரி நம்ம வெளியில் சேல் பண்ணுறதுனால நமக்கு அதுலேயும் சின்ன சின்னதாக ஒரு காசு கிடைக்கும். அதையும் நம்ம சேர்த்து வச்சோம் அப்படின்னா நமக்கு எப்போவோ ஒரு டைமில் எமர்ஜென்சி வருதோ, இல்லைன்னா மாத கடைசியில் வந்து செலவுக்கு பணம் இல்லாமல் போகுதோ, அந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் வந்து இந்த காசு வந்து நமக்கு உபயோகமானதாக இருக்கும். அப்போது இந்த மாதிரி நம்ம சே சேல் பண்ணுறது மூலமாக மாதத்துக்கு ஒரு இரநூறுபா மட்டும் கிடைச்சாலே போதும், நம்ம வருஷத்துக்கு வந்து ரெண்டாயிரத்தி நானூறுரூபா நம்ம வந்து இதுலேயே வந்து நம்ம சேமிப்பு பண்ணலாம். அடுத்தது மூணாவது சேவிங்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம என்ன வகையான வேலை பார்த்தாலும் வந்து நமக்கு வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து கம்பெனியில் வந்து இன்க்ரிமெண்ட் கொடுப்பாங்க. ஒரு மினிமமாக ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபாய் அந்த மாதிரி வந்து நமக்கு இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். அப்போது இந்த வருஷா வருஷம் ஒரு இன்க்ரிமெண்ட் கிடைக்கும்ல, அதை வந்து நமக்கு இன்க்ரிமெண்ட் ஆகுது அப்படின்னே நம்ம மனசில் எடுத்துக்க கூடாது. இப்போ இந்த வருஷம் என்னோட மாத சம்பளம் இருபதாயிரம் அப்படின்னா அடுத்த வருஷம் எனக்கு இருபத்தி ரெண்டாயிரம் ஆகுது அப்படின்னா அப்போது மாதம் மாதம் எனக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கூட வருது. அப்போ வருஷத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி நாலாயிரம் ரூபாய் எனக்கு வந்து அடுத்த வருஷம் கூட வந்திருக்கும். அப்போ அந்த இருபத்தி நாலாயிரம் ரூபாயும் வந்து எனக்கு இன்க்ரிமெண்ட் வந்திருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்க கூடாது. அந்த மாதா மாதம் எக்ஸ்ட்ராவாக வருகின்ற அந்த ரெண்டாயிரம் ரூபாயை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு ஆர்டியில் போட்டுகிட்டே வரணும். அப்போ அந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரம் ரூபாய் நம்ம கண்ணுக்கே தெரியாமல் சேர்ந்துருக்கும். அந்த காசுலேயும் ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் வரும். நீங்கள் பேங்க்லேயும் போடலாம், போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் போடலாம். அந்த மாதிரி ஆர்டி போடும்போது நம்ம குழந்தைங்களோட படிப்புக்கு யூஸ் ஆகும். ஏன்னா பிற்காலத்தில் ஒரு பொருள் வாங்கலாம். இந்த மாதிரி நமக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்போ இது இந்த மாதிரி ஒரு ஆர்டி போடுறது மூலமாக நமக்கு வந்து ஒரு இருபத்தி நாலாயிரரூபா ப்ளஸ் வட்டி கிடைக்குது. அடுத்ததாக நமக்கு நாலாவது சேவிங்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வருஷத்துக்கு ஒரு தடவை எல்லா கம்பெனிலையும் வந்து ஒரு இன்சென்டிவ் இல்லைன்னா போனஸ் அந்த மாதிரி கொடுக்குறாங்க. இப்போது மேக்ஸிமம் வந்து நிறைய கம்பெனிஸில் வந்து தீபாவளி டைமில் வந்து கண்டிப்பாக போனஸ் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ வந்து நிறைய கம்பெனிஸில் வந்து ஓவர் டைம் பார்த்தோன்னா அதுக்கு எக்ஸ்ட்ரா காசு கிடைக்கும். பார்ட் டைமில் ஏதாவது வேலை பார்த்தா அந்த காசு கிடைக்கும். அந்த மாதிரி காசெல்லாம் தனியாக நம்ம சேர்த்து வைக்கலாம். அதுக்கப்புறம் இப்போ பண்டிகை காலங்களில் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு பெரியவங்க வந்து நமக்கு ப்ளஸ் பண்ணி நம்மளுக்கு நம்ம குழந்தைங்களுக்குலாம் வந்து காசு கொடுப்பாங்க. அதையும் நம்ம வந்து தனியாக சேர்த்து வைக்கலாம். அப்போது இந்த மாதிரி ஓவர் டைம் பார்த்தது, போனஸ், இன்சென்டிவ், பெரியவங்க கொடுக்குற காசு இதெல்லாமே சேர்த்து வச்சு நம்ம வந்து ஒரு எஃப்டியாக வந்து போட்டு வச்சோன்னா வந்து நமக்கு பிற்காலத்தில் நம்ம குழந்தைங்களோட ஹையர் ஸ்டடீஸ்க்கோ அல்லது அவங்க கல்யாணத்துக்கோ இல்லைன்னா நம்ம வீட்டில் நம்ம வீடு கட்டுறதுக்கோ ஒரு லேண்டு வாங்குறதுக்கோ இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இதெல்லாமே வந்து நம்ம கண்ணுக்கு தெரியாமல் சேர்ற காசு தான். அப்போ இந்த மாதிரி சேர்ற ஒரு காசே வந்து ஒரு மினிமம் வந்து வருஷத்துக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் நம்மளால் சேர்க்க முடியும்.
அப்போது இப்போ பார்த்த இந்த நாலு விதமான புதுமையான சேவிங்ஸ் மூலமாக வந்து நம்ம மொத்தமாக எவ்வளோ சேர்த்துருப்போம் அப்படின்னா நாற்பத்தி ஐயாயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சு ரூபா நம்மளால் சேமிக்க முடியும். அப்போ இந்த மாதிரி நம்ம கண்ணுக்கே தெரியாமல் சின்ன சின்னதாக வந்து நம்ம சேர்த்து வைக்கிற காசு வந்து எவ்வளோ பெரிய தொகையாக வந்து வளர்ந்து நிற்கிது அப்படின்னு பாருங்கள். இதுதான் சேமிப்போட ஒரு பெரிய விஷயம். சிறு துளி பெருவெள்ளமாகும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி உங்களுக்கு வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா வந்து நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய சேமிப்பு மற்றும் முதலீட்டு பயணம் தொடர என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.